Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பிரதமர் மோடியுடைய அமைச்சரவை புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ புதிதாக அமைந்துள்ள modi அரசின் முதல் அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவொன்று எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடியுடைய அமைச்சரவை புதிய திட்டத்திற்கு ஒப்புதல் அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட தேர்தல் வாக்குறுதியில் மிகவும் முக்கியமான ஒரு வாக்குறுதி பார்த்தீங்க அப்படின்னா பிரதமரின் வீடு வழங்கும் திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் ஒரு எட்டு வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்க. ஸோ பதவியேற்ற அடுத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தக்கூடிய இந்த திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, புதிதாக அமைந்துள்ள modi அரசின் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் முக்கிய முடிவொன்று எடுக்கப்பட்டது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்த குடும்பத்தின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு மேலும் மூணு கோடி கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடும்பங்களுக்கு வீடுகள் கட்ட நிதி உதவி வழங்க இன்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திட்டத்தை மத்திய மாநில அரசுகளுடைய பிற திட்டங்களுடன் இணைப்பதன் மூலம் அனைத்து வீடுகளுக்கும் மற்ற அடிப்படை வசதிகளான வீட்டு கழிப்பறைகள், எல்பிஜி இணைப்பு, மின்சார இணைப்பு, தண்ணீர் குழாய் போன்றவை செய்து தரப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாஜகவோட தேர்தல் அறிக்கையில் பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மூணாவது முறையாக பதவியேற்ற பின்பு நடந்த முதல் அமைச்சரவை கூட்டம் இன்றைக்கி நடந்தது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் ஒரு மூணு கோடி பேருக்கு, அதாவது ஏழை எளிய மக்கள் மூணு கோடி பேருக்கு இந்த இலவச வீடு கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் நமக்கு எல்லாருமே தெரிஞ்ச திட்டம் தான், ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா பிஎம்ஜேஏஒய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா மேலும் மூணு கோடி பேர்த்துக்கு விரிவுபடுத்தி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு முதல் இது செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த awas yojana thittam ஏழை எளிய மக்களுக்கு பயனடையணும் அப்படிங்கிறதே நம்ம சேனல் மூலமாக கேட்டுக்கொள்ளணும். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.